Killinochchi இரணைமடு குளத்தின் நீர்மட்டம் குறைவடைந்தமையினால் பிரதான வாய்க்காலை ஆழப்படுத்தும் பணியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். இரணைமடு குளத்தின் கீழ் 800 ஏக்கர் பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த குளத்தின் நீர்மட்டம் குறைவடைந்துள்ளமையினால் பயிர்ச்செய்கை நிலத்திற்கு நீர் வழங்குவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரணைமடு திட்ட விவசாயிகள் இணைந்து குளத்தின் பிரதான வாய்க்காலை ஆழப்படுத்தி நீரை பெறும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இதற்காக உழவு இயந்திரங்கள், மனித வலு ஆகியன பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இவ்விடயம் தொடர்பில் இரணைமடு விவசாய சம்மேளன செயலாளர் சிவமோகன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
இரணைமடு திட்டத்தின் கீழ் ஒரு 900 ஏக்கர் வரையான பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த பயிற்சிகையினுடைய இறுதி நீர் விநியோகத்தில் பாரிய நெருக்கடியை விவசாயிகள் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவரைக்கும் வாய்க்காலில் இருந்த தடைகளை நீர்ப்பாசன திணைக்களத்தின் உதவியோடு வெளியேற்றி ஓரளவு நீரை நாங்கள் பாய்ச்சி இருந்தாலும் கூட இன்னும் ஒரு தண்ணியாவது நாங்கள் அந்த விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லாத விட்டால் அந்த பயிர்கள் கதிர் வந்த நிலைமையிலையும் கதிர் வர வேண்டிய நிலைமையிலையும் இருக்கிற வெள்ளாமைகளுக்கு பாரிய அழிவை ஏற்படுத்திவிடும் என்றபடியாக திணைக்களத்தினுடைய பிற நீர்ப்பாசன பணிப்பாளர், பொறியியலாளர் ஆகியோருடன் கலந்துரையாடி இன்றைய தினம் நாங்கள் Killinochchi குளத்திலே இருக்கிற ஒரு பகுதி சேற்றை மனித வலுக்கொண்டும் இயந்திரங்களில் வலுக்கொண்டும் அகற்றுவதற்கான திட்டம் ஒன்றை திட்டமிட்டு அந்த வேலை திட்டத்துக்கான ஏற்பாடுகள் தற்சமயம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் அந்த தண்ணியை நாங்கள் அந்த சேற்றை அப்புறப்படுத்தி அந்த நீரை நாங்கள் Killinochchi குளத்தில் கொண்டு போய் தேக்குவோமாக இருந்தால் அந்த ஒரு நீரை கொடுத்து அந்த விவசாயத்தை காப்பாற்றலாம் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இன்று இரணைமடு குளத்தில் நாங்கள் அதற்கான ஆயத்த வேலை திட்டங்களுடன் நிற்கின்றோம். இருக்கின்ற நீரை பயன்படுத்துவோமாக இருந்தால் எங்களுடைய பெரும்பகுதியான வயல்கள் காப்பாற்றலாம் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. குளத்தினுடைய நீர் போதாது என்பது உண்மை. ஆனால் குளத்தினுடைய ஆழப்பகுதியில் இருக்கிற நீரை நாங்கள் எவ்வாறு கொண்டு செல்லலாம் என்பதற்குரிய திட்டம் இன்று சேரெடுப்பதோடு நாளை அல்ல நாளைய மறுதினம் அதற்கான இயந்திரங்களை பூட்டி நீரை பம்ப் பண்ணி வெளியேற்றி வாய்க்கால் கொடுத்து அந்த நீரை கொண்டு போய்த்தான் அந்த பயிரை காப்பாற்ற வேண்டிய ஒரு பகிரத முயற்சி தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதுக்கு திணைக்களத்தினுடைய ஒத்துழைப்போடு நாங்கள் விவசாயிகளும் விவசாய சமூகமும் சேர்ந்து இந்த வேலை திட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே நாங்கள் விவசாய சம்மேளனத்தினுடைய நிதியைத்தான் அல்லாட்டி அவர்கள் அதற்கான நிதியை திரட்டித்தான் இந்த வேலை திட்டத்தை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கின்றோம். திணைக்களத்தில் இதுக்கான நிதி ஆதாரங்கள் இல்லை என்று கூறிவிட்டார்கள். எது எப்படி இருந்தாலும் விவசாயிகளுடைய மனோநிலை நாங்கள் எப்படியும் இதற்குரிய நிதி இதுகளை தாங்கள் ஈடு செய்வதற்கு தயாராக இருக்கின்றதாக விவசாயிகளுடைய மன ஒற்றுமையும் இருக்கின்றது. எனவே நிதி பிரச்சனையை விட எங்களுக்கு இப்போ இருக்கிறது நீர் பிரச்சனை தான் பாரிய பிரச்சனை. நாங்கள் அவ்வாறான திணைக்களங்களுக்கு சென்று கோரிக்கை விடுவதற்கான அவகாசங்களோ அந்த மனோநிலையிலோ நாங்கள் இல்லை. முதலில் எங்களுடைய பயிரை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற முயற்சியை நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அதற்கு பிற்பாடு நாங்கள் அனர்த்த முகாமைத்துவத்தோடு உதவிகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தால் நாங்கள் நீரை பெற்று பயிரை காப்பாற்றின் பிற்பாடு நாங்கள் அது சம்பந்தமாக அவர்களோடு கலந்துரையாடுவோம். கிட்டத்தட்ட இப்பொழுது நாங்கள் 2 இயந்திரங்களை பயன்படுத்துவதாகவும் இறைப்பதற்கு 6 இயந்திரங்களை பயன்படுத்துவதாகவும், எனவே அதற்கான எரிபொருள் செலவு தான் எங்களுக்கு பாரிய செலவாக இருக்கும்.
எனவே நாங்கள் திட்டமிட்டு செய்யணுமென்ற நிலப்பாட்டில் இல்லை, பயிரை காப்பாற்ற வேணும். எதை கொடுத்தாலும் நாங்கள் பயிரை காப்பாற்றணும் நிலப்பாட்டில் விவசாயிகளும் நாமும் இருக்கின்றோம்.
நீர்ப்பற்றாக்குறை காரணமாக குளத்தின் வாய்க்கால் பகுதி ஆழப்படுத்தப்பட்டு வருகின்றது. விவசாயிகள் நீர்ப்பாசன திணைக்களம் ஆகியன இதற்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். குறித்த பணிக்காக அரச நிதி எதுவும் ஒதுக்கப்படவில்லை எனவும் முழுமையாக விவசாயிகள் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கும் அவர், அரச திணைக்களங்களிடம் கேட்பதற்கு முன்னர் செய்கையை பாதுகாப்பதற்கு தாம் ஈடுபட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் குறித்த பணிக்கு எவ்வளவு செலவு ஏற்படும் என்ற கணிப்பும் எடுக்கப்படவில்லை எனவும் இதன்போது மேலும் அவர் தெரிவித்துள்ளார்.